ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my live. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் காய்கறி வந்து போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ பாருங்க என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பைக்கில் தான் போயிட்டு வந்தேன். ஸோ இந்த பை முழுக்க பார்த்தீங்கன்னா காய்கறி தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் எப்பயுமே போவேன், போயிட்டு பல்காக வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இது ஒரு 2 வாரம் 3 வாரம், ஒரு சில நாள்லலாம் மாதக்கணக்கில் கூட வச்சு சாப்பிட்டது உண்டு. ஸோ வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ எடுத்தேன். இப்போ ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஒரு 2 டேஸில் நல்லாவே வந்து பழுத்துடும். ஸோ இந்த பச்சை வாழைப்பழம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து 40 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ முருங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 வந்து 15 ரூபாவாம். ஒன்று 5 ரூபாய்க்கு தராங்க இப்போல்லாம். முருங்காய் நடுவில் விலை அதிகமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கம்மியாக இருக்குது. ஸோ எப்பயும் போல் நமக்கு இது கருவேப்பில்லை, கொத்தமல்லி, இது ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. ஸோ ரேஷனுக்கும் போயிட்டு வந்தேன். ஸோ பாம் ஆயில் வாங்கியிருந்தேன். இது ரேஷனில் 1 லிட்டர் 25 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது, ரேஷனில் கிடைக்கிறது எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லி நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து 3 மாதம் தான் எக்ஸ்பைரி டேட் இருக்கும். எக்ஸ்பைரி டேட் நீங்கள் பார்த்து வாங்கணும். இது பாருங்கள், தயாரிக்கப்பட்ட மாதம் மார்ச் மாதம், எக்ஸ்பைரி டேட்டு ஜூன் வரையும் இருக்குது. ஸோ 25 ரூபா தான் 1 லிட்டர். வெளியிலலாம் எண்ணெய் 1 லிட்டர் 25 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? ரூபினி அது கூட பாம் ஆயில் தான். ஹோட்டலெல்லாம் அந்த ரூபினி அந்த பாம் ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி நான் 1/4 கிலோ 25 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி விலை கம்மியாக இருந்தது. இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் 5 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ விலை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு சொல்லுங்கள். யாரும் இணையில, இணைஞ்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஸோ பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ இது புடலங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 12 ரூபாய் இந்த 2 பீஸு.
தக்காளி பாருங்கள், விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. 1 கிலோ தக்காளி 8 ரூபா தான். இதை நான் 2.5 கிலோ எடுத்தேன் நான். அப்போ இது வந்து 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நல்லா சின்ன சைஸ்லேருந்து மீடியம் சைஸ் வரையும் இருக்குது. 1 கிலோ 8 ரூபா தான். 2.5 கிலோ 20 ரூபாய்க்கு கிடச்சிது. ஸோ கோஸ் பாருங்கள், கோஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்குது இந்த வாட்டி. ஸோ இது வந்து முழுக்க நான் எடுத்திருந்தேன். 1 கிலோ 100 கிராம் இருந்தது, 1.1 kg இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா 35 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஃபுல்லாக எடுத்துக்கிட்டால் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, 35 ரூபாய் இது. ஸோ சவு சவு பாருங்க, ஒன்றுமே இல்லை. இது வந்து 30 ரூபா. ஸோ இது வந்து எவ்வளோ இருந்ததுன்னு தெரியல எடை, 30 ரூபாவும் இது. ஸோ முள்ளங்கி பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ தான் போட்டாங்க, 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. முள்ளங்கி விலை கம்மியாக தான் இருக்குது. ஸோ பீன்ஸ் பாருங்க, பீன்ஸ் வந்து 20 ரூபா போல். இது 180 கிராம் இருந்தது, இது 20 ரூபா. ஸோ எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா 1 5 ரூபா, 2 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ 2 எலுமிச்சம்பழம் 10 ரூபா. நெக்ஸ்ட்டு இந்த கத்திரிக்காய், இந்த வரி கத்திரிக்காய் 1/4 கிலோ 10 ரூபா தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ இந்த கத்திரிக்காய் வந்து 1/4 கிலோ 15. இது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும், நம்ம உடனே நம்ம வந்து சமைச்சிடணும். ஸோ காரக்குழம்பெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கு கத்திரிக்காயில். ஸோ நல்லா எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம அரைச்சிட்டு செஞ்சால். ஸோ வரி கத்திரிக்காய் 1/4 கிலோ 10, இந்த கத்திரிக்காய் 1/4 கிலோ 15. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேப்சிகம் இல்லையா, கொடமிளகா. கொடமிளகா இது வந்து பாருங்க எவ்வளோக்கு கொடுத்தாங்க, 20 ரூபா. ஸோ இந்த 4 கொடமிளகா 20 ரூபாய்க்கு, இல்லை இல்லை இன்னொன்று 5ம் சேர்த்து 20 ரூபா. 25ன்னு நினைக்கிறேங்க, 25. மொத்தமாக ஒவ்வொன்றும் 5 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. மொத்தமாக 5 கிடச்சிருக்கு, 25 ரூபா.
ஸோ ரேஷன் கடையில் இன்றைக்கி நான் துவரம்பருப்பு 1 கிலோ எடுத்தேன். இது வந்து 30 ரூபாய். நல்லா தான் இருக்குது இந்த வாட்டி. ஸோ ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கல் மண் எல்லாம் கலந்துருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ துவரம்பருப்பு பாருங்கள், 1 கிலோ 30 ரூபாய்க்கு நல்லா இருக்குது. ஆனால் பருப்பு சைஸ் சின்னதாக இருக்குது. எப்பயும் ஒரு சில நேரத்துலலாம் நல்லா பெருசாக வரும். ஸோ நான் இந்த வாட்டி பச்சரிசி நான் வாங்கலை, வீட்டில் ஆல்ரெடி ஸ்டாக் இருக்குது. சரி அதை யூஸ் பண்ணிக்கலாம், அது தீர்ந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலான்னு வாங்கலை. ஸோ உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு 1 கிலோ 32. நான் எடுத்தது 1.5 கிலோ இருந்தது, 48 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இதோ இந்த கேரட் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருந்தது, கால் கிலோ 15, எனக்கு அரை கிலோ 30 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ கேரட்டும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கறது வெங்காயம் தான். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோ 75 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன்னா 4 கிலோ 100 ரூபான்னு போட்டிருந்தாங்க. நான் 3 கிலோ 75 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதில் 5 கிலோ வெங்காயம் 100 ரூபாய்க்கு இருந்தது. ஆனால் அது அந்தளவுக்கு நம்ம பொறுக்கி எடுக்க முடியல. ஸோ நிறைய வீணாக தான் போகும். அது காசு கம்மியாக கொடுத்து வாங்குறதும் போதும், வீண் பண்ணி தூக்கி போடுறதும் போதும்னு சொல்லிட்டு நான் 4 கிலோ 100 ரூபான்ற வெங்காயத்தில் எடுத்தேன். இப்போ இது வந்து 3 கிலோ 75 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ மொத்தமாக ஸோ இதில் இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு ஆச்சு 383. அதுக்கப்புறம் இது வந்து நான் அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். இது வந்து பேரம் பேசி 3 10 ரூபாய்க்கு கேட்டேன், கொடுத்தாங்க. அப்போ 393. அதுக்கப்புறம் இது வந்து 40 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 440 ரூபாய் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு போய் வாங்கின அந்த துவரம் பருப்பு, இந்த பாம் ஆயில் 55 ரூபா. அப்போ கிட்டத்தட்ட 500 ரூபாய் ஆயிருக்கு இன்னைக்கு செலவு. இன்னைக்கு செலவு இந்த காய்கறி, இந்த ரேஷன் போயிட்டு வந்ததுக்கு 500 ரூபாய் ஆயிருக்கு. ஸோ உங்கள் ஊர்லலாம் எப்படி விலைவாசி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இதெல்லாம் வந்து சமைச்சு நல்ல விதமாக சாப்பிடணும். வீண் பண்ணி தூக்கி போட வேண்டியதாக இருக்கும் ஒரு சில நேரத்தில். ஒன்று கெட்டால் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுடும். நம்ம ஜனங்க மாதிரி தான் இதுவும்.
ஸோ இந்த வீடியோவில் நான் 500 ரூபாய்க்கு என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் போட்டு காமிச்சிட்டேன். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த லைவ் நடந்துட்டு இருக்கேன் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், இன்னைக்கு என்ன டேட்டு? மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2025. நான் இது வந்து அரௌண்டு மத்தியானம் 12 மணிக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ 500 ரூபாய்க்கு இந்த பொருள் தான் கிடைக்குது நமக்கு. ஓகே, இந்த லைவ் யாரும் இணையல. ஒருவேளை அப்புறமா வீடியோ பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. So until then, tata, bye bye, see you.